ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தைப்பூசம். தைப்பூச வேலையெல்லாம் பார்க்கலாமா? ரீல்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி பூஜை சாமான்லாம் தேய்க்கணும், வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும். காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வாங்க பூஜை சாமான்லாம் தேய்க்கலாம். பாருங்கள், பூவெல்லாம் எடுக்கணும். எல்லாம் இன்றைக்கே க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தைப்பூசம்னா நான் முருகருக்கும் கும்பிடுவேன். இருந்தாலும் அன்னைக்கு எங்கள் அம்மா இறந்த நாள், அதனால் நான் மெயினாக அவங்களுக்காக துணி வச்சு படைப்பேன். காஞ்ச பூவெல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால தான் நானே எடுத்துட்ருக்கேன். ஓகேவா? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் தேய்க்கணும். தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இதெல்லாம் இன்றைக்கே ரெடி பண்ணிட்டேன்னா நாளைக்கு வேலை செய்ய ஈஸியாக இருக்கும். சரிங்களா? துணி துவைச்சாச்சு, எல்லாம் காய வச்சாச்சு. பெட்ஷீட்டு, தலைகாணி உரை, பாய் எல்லாம் துவைச்சாச்சு. இப்போ பூஜை சாமான் தேய்ச்சிட்டா வேலை முடிஞ்சுது. பாய். இப்போ பூஜை சாமான்லாம் தேய்ச்சாச்சா, மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள் போட்டோமா, பன்னீர், ரோஸ் வாட்டர் அதையும் கொஞ்சம் சேர்த்து குழச்சி வச்சோம்னா நல்லா மஞ்சள் குங்குமம் வாசனையாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதனால் நீங்களும் அதே மாதிரி வைங்க. எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் தேய்ச்சாச்சு. எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு, பல பலன்னு தேய்ச்சாச்சு. இந்த குபேர விளக்கு வந்து நாங்கள் மகளிர் குழுவில் எல்லாரும் காசு போட்டு மகளிர் தினம் கொண்டாடி அதில் வாங்கினோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வியாழக்கிழமைனா ஏற்றுவேன் இது. ம் ம் இப்போ அடுத்தது பூஜை அறையை போய் ரெடி பண்ணணும்.